Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொறு மொறுன்னு ulundhu vadai செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலுமே உள்ளே அந்த சாஃப்ட்னஸோட சூப்பராக இருக்கும். இந்த medhu vadai செய்யறதுக்காக இன்றைக்கி நம்ம மாவு மிக்சியில் தாங்க அரைச்சிருக்கோம். செய்யறது ரொம்ப சிம்பிளுங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். 2-3 டிப்ஸ் ஃபாலோ பண்ணி இன்றைக்கி நம்ம இந்த ulundhu vadai செஞ்சுருக்கோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ulundhu vadai செய்யறதுக்காக இன்றைக்கி நான் ஒரு 200 கிராம் உருட்டு உளுந்து எடுத்திருக்கேங்க. எடுத்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க 200 கிராம் உருட்டு உளுந்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. அதிகமாக தேவைப்படாதுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி இருந்தால் நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது பச்சரிசிலையும் உளுந்துலையும் இருக்க தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த உளுந்து எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாங்க. உளுந்து எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா அது கூடவே நான் ஊற வச்சுருந்த பச்சரிசி ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு உளுந்தையும் பச்சரிசியும் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் உளுந்தையும் தனித்தனியாக அரைக்க வேண்டாங்க, ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் 2லேருந்து 3 டைம் பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா திரும்பி ஒரு நிமிஷத்துக்கிட்ட அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அரைத்திட்டு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கும். திரும்பி இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரே டைமில் தண்ணி சேர்த்துற வேண்டாம். தண்ணி அதிகமாக போச்சுன்னா உளுந்தோட நமக்கு நல்லா வராதுங்க, எண்ணெய் அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், மொத்தமாக 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வெண்ணெய் மாதிரி சாஃப்டாக அரைப்பட்டு வந்திருக்குன்னு. நம்ம சேர்த்துன உளுந்தோ இல்லை அரிசியோ எந்த இடத்துலையுமே தட்டுப்படக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதே சமயம் தண்ணியும் கரெக்டாக இருக்கணுங்க. ரொம்பவும் தண்ணி சேர்த்துட்டோம்னா நமக்கு உளுந்தோட அந்த அளவுக்கு பக்குவமாக வராது. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த மாவை நல்லா அடித்து எடுத்துக்கணுங்க. அப்போ ulundhu vadai நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். கையில் அடித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் காமிச்சிருக்க மாதிரி விஸ்கு வச்சு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் கண்டினியூஸாக அடித்து எடுக்கணுங்க. ஒரே டைரக்ஷனில் அடிக்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி நம்ம அடித்து எடுக்கக்கூடாது. நான் காமிச்சிருக்க மாதிரி ஒரே டைரக்ஷனில் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட அடித்து எடுத்திங்கன்னா நம்ம கேக்குக்கு மேலே அப்ளை பண்ணுற க்ரீம் மாதிரி நல்லா க்ரீமி டெக்ஸ்டருக்கு வருங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்த உளுந்த மாவை ஒரு 5 நிமிஷத்துக்கு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் நமக்கு ulundhu vadai 100% பர்ஃபெக்டாக வருங்க.
இப்போ கையில் லைட்டாக எண்ணெயோ இல்லை தண்ணியோ தொட்டுட்டு நீங்கள் எடுத்து உருட்டுனீங்கன்னா அப்படியே பந்து மாதிரி உருட்டுறக்கு வருங்க. கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா அப்படியே பந்து மாதிரி உருட்டுறக்கு வரும். பாருங்கள், அப்படியே பந்து மாதிரி உருட்ட வருது இல்லைங்களா? இந்த மாதிரி மாவு இருக்கிறது வந்து நமக்கு கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு உளுந்து வடை செய்ய தெரியாதவங்க பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சிடலாம். இப்போது நம்ம உளுந்து வடைக்கான மாவு ரெடிங்க. அடுத்ததான் இது கூட பொடியாக நறுக்கின மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உளுந்த வடை இந்த வெங்காயம் சேர்த்து மாவு பிசைஞ்ச உடனே செய்கிற மாதிரி இருக்கும்போது வெங்காயம் சேருங்க. ஏன்னா வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அடுத்தது இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வெங்காயம் சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி விடுங்க. அதனால் அடுப்பில் எண்ணெய் வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த வெங்காயம் உப்பெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு உடனே வடையாக சுட்டு எடுத்துருங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் உப்பு எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமே நீங்கள் பிசையும் போதே உங்களுக்கு மாவு தொட்டு பார்க்கும்போதே தெரியுங்க, நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு உளுந்து வடை பக்குவமாக சூப்பராக செய்ய வருங்க. அடுத்ததான் இப்போ பிகினர்ஸ்க்கு கையில் அப்படியே உளுந்து வடை தட்டி போட தெரியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு டீ ஃபில்டர் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு சின்னதாக உருட்டி மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நடுவில் லைட்டாக ஒரு ஹோல் மாதிரி போட்டுட்டு அதை அப்படியே திருப்பி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஈஸியாக நமக்கு உளுந்து வடை செய்யறதுக்கு அதே ஷேப்பில் வரும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் அதே மாதிரி ஈஸியாக வந்துடும். இல்லை நம்ம நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கையில் அப்படியே உருண்டையாக எடுத்து போட்டுப்பாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு மெத்தட்லையும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். டீ ஃபில்டரில் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு உளுந்து வடை பர்ஃபெக்டாக வருங்க. இல்லை நமக்கு நல்லா ஈஸியாக கையிலே செய்யறதுக்கு வரும் அப்படிங்கும்போது நீங்கள் கையில் உருட்டிட்டு இந்த மாதிரி சின்ன ஹோலாக போட்டு எண்ணெயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு நல்லா பொன்னிறமாக ரெண்டு பக்கம் வெந்து வர அளவுக்கு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் ஹையில் வச்சிடாதீங்க, வெளியே நல்லா மொறு மொறுன்னு சீக்கிரம் இதாகிடும், உள்ளே வேகாது. அதனால் ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மொறு மொறு உளுந்து வடை ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு உளுந்து வடை ரெடி ஆகிடுச்சு. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி வடைகளாக தட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உளுந்து வடை செஞ்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட பர்ஃபெக்டாக கடையில் கிடைக்கிற அதே உளுந்து வடை மாதிரி செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த உளுந்து வடை ரெசிபிஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.